தலைவர் போட்டியில் நீங்க இல்லைன்றீங்க, அது என்ன காரணம்?
இங்கே தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைண்ணே. பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளோதான். இதில் போட்டி எங்கே வந்துச்சு? அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி 50 பேர் போய், சாரிங்கண்ணே, 50 பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. எல்லோரும் சேர்ந்து ஏகமனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்போ போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
அதுல நீங்க ஏன் இருக்கக்கூடாது சார்?
டிஎம்கே ஃபைல்ஸ்
அது
தோட்டத்துக்கு போயிடறேன் மேடம். நீங்கள் ஜேர்னலிஸ்டா? ஐயோ வேண்டாம்.
டிஎம்கே ஃபைல்ஸ்னு சொல்லி நிறைய போட்டீங்க.
ஆமாம்.
இப்போ மாநில தலைவராக இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அப்போ அதுக்குள்ளே மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனாக இருப்பேன், மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதில் சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும்.